ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கற்கடேஸ்வரர் கோவிலில் எண்ணெய் பிரசாதமாக நம்மளுக்கு கொடுக்கறத எப்படி நம்ம அதை பயன்படுத்துறது? பார்ட் ஒன்னில் இந்த கோவிலின் சிறப்புகள், சோழன் மன்னர் எப்படி இந்த கோவிலை கட்டி வணங்குனாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் நான் பார்ட் ஒன்னில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதை பாருங்கள். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும், எந்த டைமிங்கில் போய் நம்ம இந்த எண்ணெய்லாம் நம்மளுக்கு கிடைக்குதுங்கிறத நான் இந்த வீடியோஸில் ஃபுல்லாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சாமிக்கு அபிஷேகத்துக்கு பால், பசும் பால் ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டரு வாங்கிட்டு நல்ல எண்ணெய் நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனால அது செக்கில் ஆட்டின எண்ணெய் இந்த மாதிரி நல்ல எண்ணெயாகவே வாங்கி எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நம்ம வாங்கிட்டு போகிற எண்ணெயை தான் அவங்க அபிஷேகம் பண்ணி அதை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனால நல்ல எண்ணெயாக பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லாமே வாங்கி எடுத்து அங்கே கரெக்டாக நைன் ஓ கிளாக்லாம் அங்கே இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாங்கிட்டு போகிற பொருளை வந்து அவங்க அபிஷேகம் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஸ்ரீ அருமருந்து நாயகி, அபூர்வ நாயகி அவங்க ரெண்டு அம்மனுக்குமே அர்ச்சனை பண்ணுறாங்க. உள்ள லிங்கத்துக்கு அர்ச்சனை பண்ணணும். அதனால நம்ம போகும்போது ஒரு மூணு அர்ச்சனை ஜாமானும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லேயே எல்லாமே வீட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுற மாதிரி அழகாக அந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு வந்துடலாம்.
அபிஷேகம் செய்த எண்ணெயை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா, ஒரு தொடர்ந்து பதினாறு நாளாச்சும் அதை வெறும் வயிற்றில் ஒரு ரெண்டு ஸ்பூன் குடிச்சிட்டே இருக்கணுமாங்க. இந்த மாதிரி நம்ம உபயோகப்படுத்தும் போது நம்ம உடம்புல உள்ள அனைத்து பிரச்சனையும் தீர்ந்து விடும்னு அங்கே எல்லாருமே நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி பயனடைஞ்சு கோயிலுக்கு வந்தவங்களும் சில பேர் அந்த மாதிரி சொன்னாங்க. நம்ம உடம்புல உள்ள ஸ்கின் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, வலி உள்ள இடங்களை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரை அந்த எண்ணெயை இப்போ நம்ம வலி உள்ள இடத்துலையும் தேய்ச்சிக்கலாம் அப்படின்னாங்க. பெண்கள் வந்து வீட்டு தூரம் மூணு நாள் இருக்கும்போது மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அந்த எண்ணெயை நம்ம சாப்பிடும்போது கண்டிப்பாக அன்றைக்கி நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிடணும். இந்த மாதிரி நம்ம அவங்க அந்த சாமி கற்கடேஸ்வரர் அவரை நினச்சிட்டு மனசார நம்ம அந்த எண்ணெயை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு பலன் அளிக்குங்க. அங்கே உள்ளவங்களும் ரொம்பவே நம்பிக்கைலாம் சொன்னாங்க.
இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவிடைமருதூர் வட்டத்தில் திருந்து தேவன்குடின்னு அங்கே அமைஞ்சிருக்குங்க. அங்கே போய் நம்ம நண்டு கோவில்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லிடுறாங்க. இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே இந்த மாதிரி நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வாங்க. இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரி நீங்களும் பயன்பெறுங்க. அபிஷேகம் செய்து கொடுக்குற எண்ணெயை நம்ம வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அதுக்கு நம்ம வேறு எண்ணெயை வாங்கி அதோட நம்ம கலந்து வச்சுக்கிட்டால் ஒரு வருஷ காலம் நம்ம அதை பயன்படுத்தலாம். குழந்தைங்களாம் அந்த எண்ணெயை குடிக்கலைன்னா நம்ம பொடி இந்த மாதிரி அவங்கள கலந்து கொடுக்கலாம். அந்த மாதிரியும் பயன்படுத்தலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.